ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா வ ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். மேலும் சாந்தியும் சமாதானமும் எமது ஈருலக தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்களின் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியீன்கள், தபு தாபியீன்கள் மீதும், மேலும் இங்கு கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. இன்று எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு, நீ யார் என யோசி, உன் தாயை நேசி. நினச்சி பாருங்களேன், நம்ம வாழ்க்கை எதுலேருந்து ஆரம்பிச்சுது அப்படின்னு. நம்ம அம்மாவுடைய வயிற்றுல ஒரு கருவாக இருக்கிறதுல இருந்து தான் ஆரம்பிச்சுது. நம்ம வாழ்க்கையோட முதல் கட்டத்துல இருந்தே நம்ம கூட இருக்கிற ஒரு உறவு எந்த உறவு? தாய் தான். உலகத்தில் எல்லாருக்குமே பிடிச்சமான உறவு ஒரு தாய் தான். விலங்கா இருக்கட்டும், பறவையா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே தாய்னா ஒரு பிடிச்சமான விஷயம்தான். அதனால தான் அல்லாஹுடைய அன்பை அளவிடும்போது நம்ம என்ன சொல்கிறோம்? தாயை விட 70 மடங்கு அன்புடையவன் அப்படின்னு. அல்லாஹுடைய அன்பே தாயை விட 70 மடங்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு தாயோட அன்பை நம்ம வந்து பார்க்கணும். இன்னும் அல்லாஹ் வந்து சூரத்து லுக்மான்ல அல்லாஹ்வே சொல்கிறான் 14வது வசனத்தில், வசைனல் இன்சான பி வாலிதைஹி ஹமலத்துஹு உம்முஹு வஹ்னன் அலா வஹ்னியூ வ ஃபிசாலுஹு ஃபி ஆமைனி அனிஷ்குரூலி வலி வாலிதைக் இலல் மஷீர். நாம் மனிதருக்கு பெற்றோர் பற்றி வசியத் செய்தோம். அவனுடைய தாய் பலகீனத்துக்கு மேல் பலகீனம் கொண்டவளாக அவனை சுமந்தாள். இன்னும் அவனுக்கு பால்குடி மறத்தல் 2 வருடங்கள் ஆகின்றன. ஆகவே நீ எனக்கும் உன் பெற்றோருக்கும் நன்றி செலுத்துவாயாக, என்னுடையமே உன்னுடைய மீள்தல் இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ்வே சொல்லியிருக்கான். பலகீனத்துக்கு மேல பலகீனம் வந்து அந்த தாய் அவ்வளோ கஷ்டம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. வலியோட அளவை வந்து நம்ம எதை வச்சு இது பண்ணுவோம்னா, அந்த ஸ்கேல்லாம் இருக்குல்ல, மீட்டர் சென்டிமீட்டருக்குலாம், அந்த மாதிரி இந்த வலியோட அலகை வந்து டோல் அப்படின்றத வச்சு கணக்கு பண்ணுறாங்க. ஒரு மனிதன் அனுபவிக்கிற அதிகபட்ச வலியே 10.5 டோல் தான். ஆனால் பிரசவ நேரத்தில் அந்த தாய் அனுபவிக்கிற வலி வந்து 57 யூனிட் வலி. அதாவது ஒரே நேரத்தில் 20 எலும்பு உடஞ்சா எப்படி இருக்கும்? ஒரு எலும்பு உடஞ்சாலே நம்மளாம் தாங்கவே மாட்டோம். நல்லா பாதுகாக்கணும். அவ்வளவு வலியை வந்து அந்த தாய் வந்து நம்மளுக்காக தான் படுறாங்க. நினச்சி பாருங்க, இந்த சுயநலமான உலகத்தில் மற்ற யாராச்சும் நம்மளுக்காக ஏதாச்சும் பண்ணுவாங்களா? நம்ம தாய் மட்டும்தான். அது வலின்னு தெரிஞ்சுமே ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து மற்றொரு பிள்ளையையும் பெற்றெடுக்கிறாங்க. அதன் பின் அல்லாஹ்வே சொல்கிறான், என்னோட சேர்த்து பெற்றோர்களுக்கும் நன்றி செலுத்துங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு நன்றி செலுத்த நம்ம கடமைப்பட்டிருக்கவங்க தான் வந்து பெற்றோர்கள். அவங்க என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு கேட்கும்போது, நம்ம தாய் வந்து நம்ம பிரசவத்தில் நம்மளை பெற்றெடுக்கிறதே பெற்றெடுக்கிறதே அவங்களுக்கு நன்றி செலுத்த வேண்டிய ஒரு காரியம்தான். ஏன்னா மாசமா இருக்கும்போது பாருங்க, வாந்தி வரும், சாப்பிட முடியாது, பிறண்டு கூட படுக்க முடியாது. அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம பிறந்தோன்னே அம்மா அப்படின்னு ஒரு தடவை அழுகணும் அப்படின்றதுக்காக பல முறை அழுதுருப்பாங்க அம்மா அம்மான்னு. அவ்வளோ வலியை தாங்கி நம்மளை பெற்றெடுத்தவங்க தான் இந்த தாய். புகாரில நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றதா சொல்றாங்க. நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட ஒருவர் வந்து, இறை தூதரே, நான் அழகிய முறையில் நடந்து கொள்ள மிகவும் தகுதியானவர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப வந்து நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, உன்னுடைய தாய் அப்படின்னு. பிறகு யார் அப்படின்னு கேட்கும்போது உன்னுடைய தாய்ன்னு சொல்றாங்க. பிறகு யாருன்னு கேட்கும்போது உன்னுடைய தாய்ன்னு சொல்றாங்க. பிறகு யாருன்னு கேட்கும்போது நாலாவது தான் தந்தையே சொல்றாங்க. அந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு உறவு தான் தாய். இன்னும் அல்லாஹ் வந்து பனி இஸ்ராயில்ல 23வது வசனத்துல சொல்றான், அவனையன்றி நீர் வணங்கலாகாது என்றும் பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றும் உன்னுடைய இறைவன் விதித்திருக்கிறான். அவ்விருவரில் ஒருவரோ அல்லது அவர்கள் இருவருமோ உம்மிடத்தில் நிச்சயமாக முதுமை அடைந்து விட்டால் அவர்களை சீ என்று கூட சொல்ல வேண்டாம், அவ்விருவரையும் விரட்ட வேண்டாம், இன்னும் அவ்விருவரிடமும் கனிவான கண்ணியமான பேச்சை தருவீராக அப்படின்னு. ஆனா இப்ப இருக்கிறவங்க எல்லாம் நினைச்சு பாருங்க, ஆண்களாகவே இருக்கட்டும், அவங்களுடைய அம்மாவை எப்படிலாம் திட்டுறாங்க, அவங்க மனைவி பேச்சை கேட்டுக்கிட்டு எப்படிலாம் அவங்க மனதை வேதனைப்படுத்துறாங்க. இன்னும் பெற்றோருக்கு பணிவிடை செய்யுங்க அப்படின்னு அல்லாஹ்வே குரான்ல சொல்லிட்டான். அப்ப அது வந்து நம்மளுக்கு ஃபர்லு வாஜிபான ஒன்றை வந்து இந்த ஆண்கள் வந்து பண்றதே இல்லை. அல்லாஹ் பாதுகாத்த பெண்களை தவிர மற்ற எல்லா பெண்களுமே என்ன பண்றாங்க, அவங்களும் தாயா தான் இருப்பாங்க, அவங்களுக்கும் பிள்ளைங்க இருக்கும். ஆனா வந்து இன்னொரு தாயும் பிள்ளையும், அதாவது கணவரையும் அவங்களுடைய அம்மாவையும் பிரிக்கணும்னு எவ்வளவோ என்னென்னவோ பண்றாங்க. இன்னும் அல்லாஹ்வே நபிசல்லா அலைஹிஸ்ஸலாமே சொல்றாங்க, அவன் இழிவடையட்டும், அவன் இழிவடையட்டும், அவன் இழிவடையட்டும்னு 3 தடவை சொல்றாங்க. அப்ப கேக்குறாங்க, யார சொல்லலாம், நீங்க யார சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, முதுமை பருவத்தில் தன் தாய் தந்தையர் ஒருவரையோ அல்லது இருவரையோ பெற்றிருந்தும் அவர்களுக்கு பணிவிடை புரிந்து சுவனம் புகாதவன் அப்படின்னு பதிலளிக்கிறாங்க. நினைச்சு பாருங்க, எவ்வளவோ பேர் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க எவ்வளவோ பேரை எவ்வளவோ கஷ்டப்படுவாங்க. எனக்கு கொடுத்த தலைப்புக்கு விளக்கம் கேட்கும் போதே ஹஸ்ரத்தே சொன்னாங்க, இந்த தலைப்புடைய முழுசு வந்து பாரதிதாசன் எழுதின நீ யார் அப்படின்ற கவிதையிலிருந்து எடுத்த ஒரு சின்ன லைன். அதோட முழுசுன்னு பார்த்தா, நீயோ அடுக்குமாடியில் உன் தாயோ அனாதை இல்லத்தில், நீர் யார் என்று யோசி உன் தாயை நேசி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கே இது பொருந்தும். எவ்வளவோ பேரு அவங்க எப்படியோ அவங்கள கஷ்டப்பட்டு வளர்த்த தாய் வந்து அனாதை இல்லத்துல கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க வளர்த்து விட்ட பிள்ளை வந்து நன்றியே இல்லாம எங்கேயோ போயிருவாங்க. நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லியிருக்காங்க, மனைவிக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து தாயை புறக்கணிக்கும் பாவம் புரிபவன் இறைவனின் சாபத்திற்கு ஆளாவான். அவனுடைய வணக்க வழிபாடுகள் வந்து அங்கீகரிக்கப்பட மாட்டாது.
மறுமை நாள் வரதுக்கு முன்னடையாளங்களா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பல அடையாளங்கள் சொல்லியிருக்காங்க. அதுல ஒண்ணு வந்து, யார் ஒருவன் வந்து தன் மனைவிக்கு கட்டுப்பட்டு தன் பெற்றெடுத்த அன்னையை புறக்கணிக்கிறானோ, தன் சொல்லால் தன் செயலால் நோவினை செய்வதும் நெருங்கி வருகிற உலக அழிவிற்கு முன்னடையாளம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு எவ்வளவோ பேரு அவங்களோட தாய் தந்தைய வந்து எவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்க. அவங்கள கஷ்டப்பட்டு சுமந்து பெற்றெடுத்த தாயை அவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்க. அந்த தாயுடைய துவாக்கு எவ்வளவு சக்தி இருக்கு தெரியுமா? அல்லாஹ் ஒரு தாய் துவா கேட்டா கபுலாக்குவான். நம்ம எல்லாருக்குமே தெரியும் அப்துல் கலாம் அவங்க பட்ட கஷ்டம் நம்ம நிறைய புக்ஸ்லாம் படிச்சிருப்போம். அவங்க காலையில 4 மணிக்கு எழுந்து பேப்பர் போட்டு 11 மணி வரைக்கும் ஸ்கூல் போகிறது, டியூஷன் போகிறது, இன்னும் மற்ற மதர்சா கூட போயிருக்காங்க. அப்படிலாம் போயிட்டு 11 மணி வரைக்கும் அவங்க வேலை பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அவங்க பெற்றோர்கள் வந்து கஷ்டப்படக்கூடாது, நம்மளும் ஏதோ ஒரு வகையில் உதவுவோம் அப்படின்றதுக்காக வந்து அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாங்க. அவங்க அம்மா வந்து நைட்டு தஹஜ்ஜுத் தொழுவும் போது அவங்க அப்துல் கலாமுடைய காலை வந்து தடவி விட்டு சொல்லுவாங்களா, யாரெல்லாம் இந்த பிள்ளையோடைய கால் வந்து தேஞ்சு தேஞ்சு எங்கள் குடும்பத்துக்காக உழைக்குது, இந்த பிள்ளையோடைய காலை வந்து இந்த உலகத்துல இருக்கிற உயர்வான இடங்களுக்கு உயர்வான இடங்களில் பட செய்வாயாக அப்படின்னு துவா செஞ்சிருக்காங்க. அப்துல் கலாம் வந்து அவங்களுடைய அக்னி சிறகுகள் புக் இருக்குல்ல, அந்த புக்ல எழுதியிருக்காங்க, என்னுடைய கால்கள் வந்து நாசாவுடைய இடங்கள்ல என் பாதம் படும்போதும் ஐநா சபையிலையும் இன்னும் பிரசிடென்ட் மாளிகையிலையும் என்னுடைய கால்கள் படும்போதும் எனக்கு ஞாபகம் வந்தது வந்து எங்க அம்மாவுடைய துவா தான். ஏன்னா என்னோட திறமையால நான் வந்ததை விட எங்க அம்மாவோட துவாவால தான் நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த அளவுக்கு தாயுடைய துவா வந்து சீக்கிரமா கபுலாகும். அந்த தாயுடைய துவாவை பெற்றவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி தந்தருள் புரிவானாக. இன்னும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சவங்க தான், மஸ்ஜிதுல் ஹராம், மக்கால இருக்கிற மஸ்ஜிதுல் ஹராமுடைய தலைமை இமாம் அப்துல் ரஹ்மான் இப்னு அப்துல் அசீஸ் அல் சுதைஸ். அல் சுதைஸ்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்களுடைய கிராத்தை அவங்க ஓதுறதை வந்து நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம், ஒரு தடவையாச்சும் கேட்டிருப்போம். பேரு தான் தெரியாது, ஆனா அவங்களுடைய குரலை வந்து நம்ம கண்டிப்பா கேட்டிருப்போம். அவங்க சின்ன வயசுல வந்து ஏதாச்சும் பண்ணும்போதெல்லாம் அவங்க அம்மா வந்து சொல்லுவாங்களாம், நீ மக்காக்கு இமாமா போயிடுவ, மக்காக்கு இமாமா போயிடுவ அப்படின்னு சாபம் கொடுத்தாங்களாம். அந்த சாபம் தான் அவங்க முதல் முதல்ல இமாமா வேற எந்த பள்ளிக்கும் போகவே இல்லை. முதல் முதல்ல அவங்க இமாமா போனதே மஸ்ஜிதுல் ஹராமுக்கு தான். சுபஹானல்லாஹ், நினைச்சு பாருங்க, அந்த அம்மாவுடைய சாபமே இவ்வளவு தூரம் நிறைவேறுதுன்னா அந்த அம்மாவுடைய துவா நம்மளுக்கு எவ்வளவு தூரம் இதுவாகும். இன்னமும் நீங்க சொல்றீங்களா எங்க அம்மா எனக்காக என்ன பண்ணிட்டாங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு நினைச்சு நம்ம இந்த இடத்துல இப்படி உக்காந்து இந்த மார்க்கத்தை நம்ம கேட்கிறோம், மார்க்கத்துல நம்ம இருக்கோம், நம்மளுக்கு இவ்வளோ ஈமான் இருக்கு அப்படின்றதுக்கு காரணமே நம்ம அம்மா தான். எல்லாருக்குமே முதல் ஆசிரியர், முதல் மதர்சாவே அம்மா தான். நினைச்சு பாருங்க, ஃபிர்ரௌன் வந்து முஸ்லிம்களே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சான். ஆனா அவங்களுடைய மனைவி வந்து ஆசியா வந்து முஸ்லிமா இருந்த ஒரே காரணத்தினால மட்டும்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து முஸ்லீமாக இருக்க முடிஞ்சுது.
இன்னும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து நபியாவே இருந்தப்பவும் கூட அவங்களுடைய மனைவி வந்து காஃபிரா இருந்த காரணத்தினால அவங்க மகன் வந்து காஃபிரா தான் போனான். அதனாலேயே உங்க பெற்றோர்களுக்கு, முக்கியமா உங்க தாய்க்கு வந்து நன்றி செலுத்த வேண்டியது வந்து எல்லாருக்கும் கடமையா இருக்கு. இன்னும் சொர்க்கமே தாய்க்கு கீழே தான் இருக்கு. அதுக்குன்னு காலில் விழ சொல்லலை, அல்லாஹ் யாருக்கும் சஜ்தா செய்ய சொல்லவே இல்லை. அவங்களுக்கான பணிவிடையை செய்யுங்க, அவங்களுக்கான கண்ணியத்தை கொடுங்க. இன்னும் பெற்றோரின் துவாக்களை பெற்றவர்களாகவும் பெற்றோருக்கு துவா செய்யக்கூடிய நன்மக்களாகவும் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.